ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, உங்களுக்கு கால் நரம்பு இழுத்து பிடித்தால் அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ இது உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நடக்க முடியாத அளவுக்கு கால் வலியும் கால் நரம்பு சுண்டு இழுப்பது போன்ற பிரச்சனைகளும் இருக்குது. இது சகஜமாக ஒன்றாகி இப்போ இருக்குது. இது போன்ற பிரச்சனையை நீங்கள் அதிகம் அவ அவதிப்படுறது பார்த்தீங்கன்னா பெண்களாக தான் இருக்கும். இது உடலில் பின்பகுதியில் இருந்து கணுக்கால் வரைக்கும் அமர்ந்திருக்கும் இந்த ஒரு முக்கியமான நரம்பாகும். மூளையிலிருந்து கால்களுக்கு தேவையான அனைத்து முக்கியமான தகவல்களையும் கடத்தக்கூடியது இந்த நரம்பாக தான் இருக்கும். கால்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய அனைத்து வேலைகளுக்கும் உதவியாக இருக்கக்கூடியது இந்த நரம்பு. அத்தகைய நரம்புல பிரச்சனை அல்லது பலவீனம் அடைஞ்சாதான் உங்களுக்கு கால் நரம்பு இழுத்தல் போன்ற பிரச்சனைகளானது ஏற்படும். இந்த பிரச்சனையை தீர்க்க நம்ம ஐந்து வழிகளை இப்போ பார்ப்போம். ஜிஞ்சர் ஆயில், இஞ்சி எண்ணெய் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகளை கொண்டது. இது கடுமையான வலியை கூட குறைக்கக்கூடியது. இந்த எண்ணெயை ஐந்து துளிகள் காலில் விட்டு நல்லா மசாஜ் செய்தாலே இதன் வலியானது உங்களுக்கு படிப்படியாக குறையும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் மசாஜ். மிதமான சூட்டில் இருக்கிற நீரில் காட்டன் டவலை பயன்படுத்தி நீங்கள் கால்களுக்கு ஒத்தடம் கொடுக்கணும். இவ்வாறு செய்வதன் மூலமாக கால்களில் உள்ள நரம்புகளில் ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இதனால் உங்கள் பெயினும் குறையும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எப்சோம் சால்ட். இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது இயற்கையாகவே மெக்னீசியம் இதில் இருக்குது. இது வலிக்கு நல்ல நிவாரணமாக இருக்கும். இதை சுடு தண்ணீரில் கலந்து உங்கள் கால்களில் மேல் ஊற்றி வரணும். இதனால் வலியானது உங்களுக்கு நல்ல சீக்கிரமாக சரியாகக்கூடும்.
உணவில் அதிகமாக பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. விட்டமின் பி டுவெல் அசைவ உணவுகளில் இருக்குது. மீன், முட்டை, இறைச்சி போன்றவற்றிலும் இருக்குது. சோயா பாலில் அதிகமாக பி டுவெல் இருக்குது. பால் சார்ந்த பொருட்களான பால், தயிர், சீஸ் போன்றவற்றில் பார்த்திங்கன்னா விட்டமின் டி இருக்குது. சூரிய ஒளியிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. தினமும் அரை மணி நேரம் நீங்கள் சூரிய ஒளியில் இருப்பது
உங்களுக்கு நல்ல பலனை தரும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.